இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரப்பம்பாளையம் அம்மன் ஸ்கூல் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம ஒரு விவசாய பர்பஸ்க்காக நம்ம பார்த்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மாரப்பம்பாளையம், அதாவது சோழசிராமணி மாரப்பம்பாளையம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துலையே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையான ஏரியா தான், ரொம்ப பெருசாக தண்ணி வசதி உள்ள ஏரியா கிடையாது, பார்த்திங்கன்னாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக எந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரில் பண்ணுறதுக்கு பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லேயர் கிடச்சிது, நாலு நீர் ஊற்று கிடச்சிச்சு. அந்த நாலு நீர் ஊற்று மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு டு ஒரு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தி இருபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது டு ஒரு ஐநூறு, அதிகபட்சம் ஐநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே கிடச்சிரும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு டு ஒரு அறநூற்றி ஐம்பது, அதிகமாக அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டம் வந்துடும். அதுக்கு மேலே வந்தாலும் வரலாம், ஆனால் அதற்கும் கம்மியாக வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேறு வாட்டர் டிவைனர்லாம் வச்சு அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்துருக்காங்க. அந்த இடத்தையும் நமக்கு காமிச்சாங்க. ஆனால் அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை. நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் அதிலேயே ட்ரில் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனால் மனசுக்கு திருப்தியாக இல்லாதனால நம்ம வேற ஒரு இடத்த வந்து நம்ம சூஸ் பண்ணி கொடுக்க வேண்டியதாக போச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரின்னு கேட்டதுக்கு ஒரு ரெண்டு ஒரு நாளில் ட்ரில் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது கால் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிருக்குது. அந்த ஃபஸ்ட் லேயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர்லேயே கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடச்சிருக்குது. ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் நமக்கு நம்ம அங்கே வந்து இல்லை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இத்தனை அடி ஓடி இருக்குது, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வீடியோ நம்ம அனுப்பிச்சி விடுங்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செகண்ட் லேயர் கட் ஆச்சு. நமக்கு செகண்ட் லேயர் கட் ஆகி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்திருக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே நிறைய நிலை இருக்குது. அதையும் நம்ம வந்து ட்ரில் பண்ணி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு தண்ணி வந்து அதிகம் தேவைப்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸாக இருந்தால் போதும், இந்த ஒன்றரை தண்ணியாட்டு கீழே ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து விவசாயத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஈல்டு எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு ஒரு நாலு லேயர் சென்டர் பண்ணி வைக்கிறோம், ஒரு மூணு லேயர் சென்டர் பண்ணி வைக்கிறோம்னா கம்பல்சரி இந்த மூணு மட்டும் உடையிற அளவுக்கு ஓட்டினா பரவாயில்ல. நாலு லேயர் வைக்கணும், நாலு லேயரும் கட்டாக தண்ணி ட்ரில் பண்ணால் பரவாயில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே ரெண்டு லேயர் இருக்குன்னா கீழே துணிஞ்சு ட்ரில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் என்னமோ போய் அடுத்து தேர்ட் லேயரும் கட் ஆயிடுச்சு. ஆனால் தேர்ட் லேயர் கட்டாகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டி இருக்கும். அதுக்கும் கீழே ஃபர்தராக இன்னும் ஒரு லேயர் இருக்குது, அதையும் ட்ரில் பண்ணிடலான்ட்டு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா போய் கீழே லேயரும் கட்டாச்சு. அப்படி கீழே லேயர் கட்டாகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈல்டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே அந்த இடத்துல நமக்கு கிடச்சிது. சரிங்களா? இது போன்று உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து இல்லை நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்திலும் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி கொடுத்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். அது எல்லாம் எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது அதை தவிர உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.